ஓம் நமசிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் விரும்பும் தெய்வம், அதாவது உங்களுடைய இஷ்ட தெய்வம் வந்து மிக விரைவில் உங்களுக்கு சித்தியாகிறதுக்கு சித்தர்கள் கூறிய அதிசூட்சம ரகசிய முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து Arulvakku குறி சொல்லிட்டு இருக்கிறோம், இல்லை இந்த மாதிரியான மாந்திரிகம் சார்ந்த விஷயங்கள் பண்ணுறோம், இல்லை நாங்கள் வந்து ஒரு சிலர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஜோதிடராக இருக்கிறோம், நாங்களும் வந்து எங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வந்து உபாசனை எடுக்கணும்னு சொல்லி நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம் சாமி. அவங்களும் மை தர்றாங்க, எந்திரம் தர்றாங்க, குடும்பம் தர்றாங்க, பாவை தர்றாங்க, அவங்களும் அதற்கு உண்டான பூஜை முறைகள்லாம் சொல்கிறாங்க. நாங்கள் நாற்பத்தெட்டு நாள் தொண்ணூறு நாளில் விரதம் இருந்து பூஜை பண்ணுறோம் சாமி. ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் வந்து அந்த உபாசனை ஆற்றல் வந்து எங்களுக்கு வரமாட்டேங்குது சாமி. இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன், சரிங்களா? அதாவது எந்த ஒரு தெய்வத்தையுமே எளிமையாக வசப்படுத்துறதுக்கு வந்து சித்தர்கள் வந்து பலவிதமான குறிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதை வந்து கொஞ்சம் ரகசியமாக சொல்லப்பட்டிருக்காங்க. அப்போ அதை கொஞ்சம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே வந்து அதனுடைய இதெல்லாமே பூராமே எளிமையாக புரியும். அப்போ அதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு அங்கே இங்கேயும் அலைஞ்சு தேவையில்லாத வந்து பண விரயம், பொருள் விரயம், கால விரயங்கள் இந்த மாதிரி இது பண்ணுறவங்க தான் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கீங்க. அப்படியான விஷயங்கள் அப்படியான நபர்கள் கேட்டதுனால தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, மந்திரத்தின் மூலியமாக வந்து அதனுடைய சக்கரங்கள் வரைந்து அதன் மூலியமாக தெய்வத்தை வந்து வசப்படுத்த, அதாவது தெய்வ ஆற்றலை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய உடலில் வந்துட்டு ஏற்படுத்தக்கூடிய முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரக நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம், சரிங்களா? நீங்கள் அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அத்தி மரத்தினுடைய குச்சி, ஆலமரத்தினுடைய குச்சி, அரச மரத்தினுடைய குச்சி, வேப்ப மரத்தினுடைய குச்சி, எலுமிச்சை ம எலுமிச்சங்குச்சி, சரிங்களா? இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து இதெல்லாத்தையும் நல்லா சுத்தி பண்ணி இந்த ஐந்து குச்சிகளையும் வந்து ஒன்றா சேர்த்து மஞ்சள் நிற நூல் வச்சு நல்லா சுற்றி சுற்றி கட்டிக்கிட்டு இதில் வந்து அழிஞ்சு விதை தைலம் வந்து நல்லா தடவி விட்டுறணும். அழிஞ்சு விதை தைலம் வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதை வச்சு நல்லா வந்து சுற்றி கட்டிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து இதை வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்து கருப்பு நிற காட்டன் துணி வச்சு காட்டன் நூலாக நல்லா சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ எந்த தெய்வத்தை நீங்கள் வந்து உபாசனை எடுக்கணும், எந்த தெய்வத்தை வந்து வசப்படுத்தணும், உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த ஆலயத்தினுடைய கன்னி மூலையில் வந்து வச்சிடணும், சரிங்களா? இப்போ கிரகண நேரத்தில் நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, கிரகண நேரத்தில் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து எடுத்துகிட்டு வரலாம். இல்லை இதே நீங்கள் வந்து அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா தொடர்ந்து பதினஞ்சு நாட்கள் பௌர்ணமி வரைக்கும் அந்த மண் சட்டி வந்து அங்கேயே இருக்கணும், சரிங்களா? அந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை வந்து அங்கேயே வச்சுட்டு மீண்டும் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இதை இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே நீங்கள் பண்ணிக்கிறது அது சிறப்பு. சரிங்களா? அப்போ அந்த அந்த மாதிரி ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த தெய்வத்தினுடைய அதிர்வலைகள் வந்துட்டு உங்களுடைய வீட்டில் விட வீட்டுக்கு வெளியே, அதாவது வந்து பிரபஞ்ச தத்துவத்தினுடைய இணைப்பில் இருக்கும் பொழுது அந்த அதிர்வலைகள் வந்து ரொம்ப அதிகமாக வந்து அபரிவிதமாக வந்துட்டு கிடைக்கும்னு சொல்லி சித்த நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான இடங்களில் வந்துட்டு இப்போ நீங்கள் எந்த தெய்வத்தை வந்து வசப்படுத்துகிறீங்களோ, சரிங்களா, அந்த தெய்வத்துக்குண்டான சக்கரம் இருக்கும் இல்லைங்களா? இப்போ வந்து காளி வந்து உபாசனை எடுக்கிறீங்கன்னா காளியினுடைய சக்கரம் இருக்கும். இப்போ அங்காளம்மனை உபாசனை எடுக்கிறீங்கன்னா அங்காளம்மனுடைய சக்கரம் இருக்கும். கருப்பு சாமியை வந்து உபாசனை எடுக்கிறீங்கன்னா கருப்பு சாமியினுடைய சக்கரம் இருக்கும். இப்போ அந்தந்த தெய்வத்துக்கு உண்டான சக்கரங்கள் இருக்கும். சரிங்களா? அந்த சக்கரத்தை வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா, நல்லா பெரிய அளவில் இருக்கிற மாதிரி பச்சரிசி மாவுனால நல்லா வந்துட்டு வரைஞ்சிக்கணும் பூமியில். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய மையப்பகுதியில் நீங்கள் வந்து அமர்ந்து வந்து பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு நல்லா பெரிய அளவில் வரைஞ்சி முக்கோண வடிவில் வந்துட்டு மூணு மாவிளக்கு தீபம். சரிங்களா? அதான் வந்துட்டு இந்த பச்சரிசி மாவுனால் விளக்கு மாதிரி செஞ்சு அதில் வந்துட்டு காராம்பசு நெய் விட்டு தீபம் ஏற்றிக்கணும். தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய மையப்பகுதியில் வந்துட்டு நீங்கள் அமர்ந்துக்கணும். மையப்பகுதியில் அமர்ந்துட்டு உங்களுடைய இரு உள்ளங்கைகள்லேயும் வந்துட்டு அந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை வந்துட்டு கையில் வச்ச மாதிரி ஏந்திக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான மந்திரம் வந்து உச்சாடனம் கொடுக்கணும். சரிங்களா? அதற்கு உண்டான படையல் எல்லாத்தையும் வந்துட்டு நீங்கள் வந்து வச்சுட்டு அதுக்கு உண்டான படையலெல்லாம் கொடுத்துடணும். படையெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடியிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுக்கலாம். இப்போ இதே நீங்கள் அமாவாசை நாளைக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாடனங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் மந்திர உச்சாடனங்கள் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மந்திர உச்சாடனங்கள் கொடுக்க கொடுக்கவே அதனுடைய அதிர்வலைகள் வந்துட்டு உங்களுடைய உடலில் இறங்குறது நல்லாவே வந்துட்டு அனுபவபூர்வமாகவே உணர முடியும். இதை நீங்கள் முறையாக வந்துட்டு நீங்கள் உபாசனை எடுத்து சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இதை வச்சு நீங்கள் வந்து அநேக காரியங்கள் செய்யலாம்னு சொல்லி சித்தநூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.